السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஹக் சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் சர்தாரே மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபஉ தாபீன்கள், மார்க்க பெரியார்கள், ஷேகுமார்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷோதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், குறிப்பாக உலகின் கடைசி நிலை முஸ்லிமின் வரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலாவின் கருணை மழை வற்றாது பொழியட்டுமாக என்று துவா செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். இஸ்லாமிய வருட பிறப்பு பிறந்து ஆஷுரா என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தினுடைய வருடத்தின் முதல் மாதமாகிய முஹர்ரம் மாதத்தின் 10வது நாள் நம்மை எதிர்கொள்க இருக்கிறது. இந்த நாளில் அந்த நாள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியும் அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சில காரியங்களையும் உங்களுக்கு நான் ஞாபகமூட்ட ஆசைப்படுகின்றேன். இந்த நாளில் ஆஷாராவுடைய முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளில் ஏராளமான வெற்றிகள் கிடைத்திருப்பதாக அல் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோலவே அந்த மாதத்தில் சில சோகமான நிகழ்வுகளும் நடைபெற்றதையும் நாம் வரலாறுகளிலிருந்து பார்க்க முடிகின்றது. உதாரணமாக ஆண்டின் கடைசி மாதமாகிய 12வது மாதமாகிய துல்ஹஜ் மாதத்தில் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது முஹர்ரம் மாதத்தினுடைய 1வது நாளில். அதுபோல அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியது போல, நான் இரண்டை விட்டு செல்கின்றேன், அதை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள், மேன்மை அடைவீர்கள், வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நன்மாராயம் கூறப்பட்ட அல் குர்ஆனையும் பின்பற்றி கொள்ளுங்கள், என்னுடைய குடும்பத்தாரையும் நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்க, முஹர்ரம் மாதத்தினுடைய ஒரு 10வது நாளில் சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் ஷஹீதாக்கப்பட்ட இந்த நாளும் முஹர்ரமுடைய ஒரு 10வது நாளில் வந்திருக்கிறது.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் வரைக்கும் ஏராளமான நன்மைக்குரிய ஒரு நாளாக அந்த நாள் நமக்கு பார்க்கப்பட்டு வருகின்றது. அந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான நற்காரியங்கள் ஏராளமாக இருக்கிறது என்பதை நமக்கு ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு பட்டியலிடப்படுகின்றது. இதில் சில விஷயங்களை நாம் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு பார்வையும் இருக்கின்றது. சையீதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் ஷஹீதாக்கப்பட்ட அந்த கர்பலா யுத்த களம் என்பதை நாம் எந்த நோக்கத்தில் அணுக வேண்டியிருக்கிறது என்றால், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய நாட்டம் அதுவாக இருந்திருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பும் அதுவாக இருந்திருக்கிறது. சையீதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் அவருடைய குடும்பத்தாரினுடைய பொறுமையும் சகிப்பு தன்மையும் அதுவாக இருந்திருக்கிறது என்கின்ற ரீதியில் நாம் அவற்றை அணுக வேண்டும். இறைத்தூதர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டு தன்னுடைய மகனாரிடத்தில் சொல்கின்ற பொழுது, என்னை நீங்கள் சத்தியமாக பொறுமையாளர்களில் காண்பீர்கள் என்பதாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது போல இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த சகிப்பு தன்மையினுடனேயே பயணம் செய்திருக்கிறார்கள். இறைவனுடைய நாட்டத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முன்னறிவிப்பிற்கும் உகந்தவாறு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் தெரிந்திருக்கிறது, நாம் இப்படி சென்றால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும் என்பதும் தெரிந்திருக்கிறது. இத்தனைக்கும் வரலாற்று தகவல்களை மிக ஆழமாக பதிவு செய்யப்படுகின்றது. அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு வகையில் இருவரும் சகோதரருடைய முறைக்கு வந்து விடுகிறார்கள். சொல்லுகிறார்கள், உங்களை கூஃபாவிற்கு, ஈராக்கினுடைய கூஃபா நகரத்திற்கு செல்லக்கூடாது என்கின்ற மனோதைரியம் என்று சொல்லக்கூடிய மனோதைரியம், அதற்குண்டான ஆற்றல் எல்லாம் இருந்தது என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தாடியை பிடித்து கேள்வி கேட்டது போன்று உங்களையும் நான் தடுத்து நிறுத்துவேன் என்பதாக அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏராளமான நபி தோழர்களும் தடுத்திருக்கிறார்கள். என்றாலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்னறிவிப்பும் ஒரு காரணத்தினால் அல்லாஹ்வினுடைய விதியை எதுவாலும் மாற்றிவிட முடியாது என்கின்ற அந்த எண்ணத்திலேயே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் சென்றிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இந்த ஆஷூரா நாளில் செய்யக்கூடியது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான படிப்பினை ஒன்று இதில் இருக்கின்றது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் சுட்டிக்காட்டுகின்றான், அல்லதீன கால லஹுமுன்னாசு இன்னன்னாச கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானௌ வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். சூரத்து ஆலி இம்ரான் 3வது அத்தியாயம் 173வது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறார். மக்களில் சிலர் சொல்கிறார்கள், மக்களை பார்த்து, நல்லோர்களை பார்த்து சில மக்கள் சொல்கிறார்கள், நீங்கள் அந்த எதிரிகளுக்கு பயந்து விடுங்கள், அவர்கள் மிகப்பெரிய படை அணியாக உங்களை நோக்கி வருகிறார்கள், எனவே நீங்கள் பயந்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டால் அந்த மக்களுக்கு பயம் வருவதில்லை. மாறாக ஃபஸாதஹும் ஈமானா, அவர்களுக்கு இறைவன் மீது உண்டான நம்பிக்கை அதிகரித்து விடுவதோடு மட்டுமல்லாமல் வகாலு ஹஸ்புனல்லாஹ், எங்களுடைய ரப்பு, எங்களுடைய இறைவன் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பு சாட்டப்படுவதில் அவனே மிகவும் தகுதி வாய்ந்தவன் என்பதாக அந்த மக்கள் கூறுவார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றான். இந்த வசனம் இறங்கியதற்குண்டான ஒரு காரணத்தை பார்க்கின்ற பொழுது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். பத்ரு போர் ஹிஜ்ரி 2வது ஆண்டு வாக்கில் நடக்கின்றது. அதற்கு அடுத்த ஆண்டு உஹது போர் 3வது ஆண்டு வாக்கில் நடக்கின்றது. வரலாற்றில் மிக தெளிவாக சொல்லப்பட்ட ஒன்று, உஹது போர் என்பது முஸ்லிம்களுக்கு தோல்வியையே கொடுத்தது, தோல்வியையே கொடுத்தது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பல்லும் ஷஹீதாவும் ஆக்கப்பட்டது. பல நபித்தோழர்கள் ஷஹீதாகவும் ஆக்கப்பட்டார்கள். முஸ்லிம்களுக்கு இடையிலேயே குழப்பம் உண்டாகி, பிளவும் உண்டாகி, சிதறக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகி இருக்கிறது. இது எல்லாமும் நடந்திருக்கிறது. ஆகவே அது ஒரு தோல்விக்குரியதுதான் அந்த போர் என்பது. போர் முடிந்த பிறகு ஏராளமான நபித்தோழர்கள் காயங்களோடு, காயத்திற்கு ஒருவருக்கொருவர் மருந்திட்டு கொண்டு அவர்கள் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அபூ சுஃபியானுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த படையும் திரும்பச் செல்கிறது மக்காவை நோக்கி, இவர்கள் மதீனாவை நோக்கி திரும்ப வருகிறார்கள். இடையில் அவர்களுக்குள்ளாக, அந்த மக்களுக்குள்ளாக வெற்றி பெற்ற அணியினர் இணை வைப்பாளர்கள் பேசிக்கொள்கிறார்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நாம் முகமது நபியை உயிரோடு விட்டது தவறு, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள், அவர்களுடைய பெண்களையும் நாம் கவர்ந்திருக்க வேண்டும், அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அந்த கனிமத் பொருளையும் நாம் கைப்பற்றி இருக்க வேண்டும், நாம் தவறு செய்து விட்டோம் என்பதாக அவர்களுக்குள்ளாக ஒரு ஆலோசனை பெறுகிறார், பேசிக்கொள்கிறார்கள். வெற்றி கொடுத்த அந்த மமதையில் அவர்களுக்குள்ளாக இப்படிப்பட்ட ஆலோசனைகள் பெருக்கிக் கொண்டே இருக்கிறது. கடைசியாக அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார்கள், நாம் முஸ்லிம்களை விடக்கூடாது, மீண்டும் திரும்ப சென்று நாம் அவர்களிடத்தில் போரிட்டு அவர்களை அடியோடு ஒழித்து விட வேண்டும், இதை விட்டால் வேறு வாய்ப்பு கிடைக்காது என்பது உறுதியோடு இருக்கிறார்கள். திரும்ப வருகிறார்கள். வருகின்ற பொழுது மீண்டும் அவர்களுக்குள்ளாக ஒரு சிந்தனை, அவர்களுக்குள்ளாக மீண்டும் ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. கடைசியிலாக சில ஆலோசனைகள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கொன்றுவிட்டோம் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நாம் கொன்றுவிட்டோம் என்று சொன்னால் அதற்கு ஒவ்வொரு குடும்பத்தினரும் தனித்தனியாக நம்மை பழிவாங்கிவிட்டால் நாம் என்ன செய்வது என்கின்ற ஒரு ஆலோசனை முன்வைக்கப்பட்டு கடைசியாக அவர்களுடைய அந்த முன் வைத்த காலை அவர்கள் பின்வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. இதற்குள்ளாக இவர்கள் மீண்டும் திரும்பவும் படையெடுத்து வருகிறார்கள் என்கின்ற செய்தி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. கிடைத்த பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். யோசித்து பார்க்க வேண்டும், போர் நடந்திருக்கிறது, போரில் தோல்வியடைந்திருக்கிறார்கள், காயம் பெற்றிருக்கிறார்கள், ஆங்காங்கு காயத்திற்குண்டான மருந்துகளும் வைத்து நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நம்மை எதிர்ப்பதற்காக மீண்டும் எதிரிகள் வருகிறார்கள், நாம் அவர்களோடு போர் தொடுக்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த செய்தியை சொல்லுவார்கள். உருவத்து இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் சொல்லுவார்கள், மகனே, என்னுடைய தந்தையும் உன்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உன்னுடைய தந்தை ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களும் ஆகிய இருவரும் கூட காயம்பட்டு கிடந்த அந்த நாளில், உஹது போர் முடிந்த அந்த மறுநாளில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள், என்னோடு இந்த எதிரிகளை எதிர்ப்பதற்கு துணிவிருக்கக்கூடியவர்கள் என்னோடு யாரெல்லாம் வருகிறீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க 70 நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் உடனடியாக நாங்கள் வருகிறோம் என்று உடனடியாக கூற, அந்த இருவரில் என்னுடைய தந்தையும் உன்னுடைய தந்தையும் இருந்தார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெருமிதத்தோடு கூறுவதாக புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்படுகின்றது. ஆக பெரும்பான்மையான நபித்தோழர்கள், ஒன்றிணைந்த நபித்தோழர்கள் உடனடியாக நாம் மீண்டும் போர் தொடுப்போம் என்கின்ற தைரியத்தோடு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கிளம்புகிறார்கள்.
இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டு ஹம்ரவுல் அசத் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில், அந்த இடம் வரைக்கும், மதினாவிலிருந்து அந்த இடம் வரைக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படை அணியினரும் வந்து விட்டார்கள். வருகிறார்கள் என்கின்ற செய்தி அபூ சுஃபியானுக்கு கிடைத்து விட்டது, பயந்து விட்டார். இவர்கள் தோற்றுவிட்டவர்கள் போன்று தெரியவில்லை, மீண்டும் படையெடுத்து வருகிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு வேறு பல இடங்களிலிருந்து உதவி கிடைக்கிறது, ஆகவே நாம் பின்வாங்கி விடுவதே நல்லது என்பதாக நினைத்து கொண்டு அடுத்ததாக ஒரு சில விஷயத்தை அவர்கள் அவர்களுக்குள்ளாக ஒரு ஆலோசனை செய்கிறார்கள். வர்றவர்களை நாம் சும்மா விட போவதில்லை, ஏதாவது ஒன்று செய்வோம் என்று கூறி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமப்புற மக்களுக்கு சில பொருட்களை கொடுத்து வரக்கூடியவர்களிடத்தில் நீங்கள் ஒரு பொய்யை சொல்லுங்கள், அதாவது மக்காவாசிகள் மிக பெரும் படையினரோடு உங்களை தாக்குவதற்கு வருகிறார்கள் என்கின்ற பொய்யை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இவர்கள் கிளம்பி விட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய படை அணியினரும் வருகின்ற பொழுதுதான் அந்த மக்கள் இந்த செய்தியை சொல்கின்ற பொழுது நியாயப்படி பார்த்தால் பயம் வந்திருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய தோழர்களுக்கும் பயம் வரவில்லை. மாறாக ஃபஸாதஹும் ஈமானா, அவருடைய உள்ளத்தில் ஈமான், இறை நம்பிக்கை அதிகரித்தது. அத்தோடு மட்டுமில்லாமல் அவருடைய தவக்குல் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கையும் பொறுப்பு சாட்டுதலும் மேலும் அதிகரித்து அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்பதாக சொன்னார்கள். இந்த ஒரே ஒரு திக்ருக்காக ஏராளமான செய்திகளும் நமக்கு இருக்கிறது. இறைத்தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போடப்படுகின்ற பொழுதும் இந்த வாசகத்தையே சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானத்து அவர்களை பாதுகாத்தார். ஆஷுரா தரக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமான ஒன்று, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களுடைய குடும்பத்தாரும் சென்றது இந்த நோக்கத்தில்தான். ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் நமக்கு போதுமானவன், பொறுப்பு சாட்டுவதில் அல்லாஹ்வே மிகவும் சிறப்பு வாய்ந்தவன் என்கின்ற அந்த வாசகத்திற்காகவே அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கியாமத்து நாள் வரைக்கும் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் அஹ்லு பைத்துகளுடைய ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கீர்த்தியை கியாமத்து நாள் வரைக்கும் சொல்லப்படுவதற்குண்டான ஒரு விஷயமாக இந்த காரியத்தை ஆக்கியிருக்கிறார். வாழ்க்கையிலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலும் சரி, சிரமங்கள் ஏற்படுகின்ற பொழுது நமக்கு பொறுமையும் சகிப்பு தன்மையும் அவசியத்திலும் அவசியம், மிக அவசியம். வாழ்க்கையில் ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் சரி, அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு சொல்லக்கூடிய செய்தி அதுதான். யோசித்து பாருங்கள், வெறும் 72 நபர்கள், ஆனால் கூடியிருந்த கூட்டம் ஆயிரக்கணக்கில் இருந்திருக்கிறார்கள், ஆனாலும் எதிர்த்திருக்கிறார்கள். பத்ரில் வெறும் 300 சில்லறை நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹு 313 நபர்கள், அவர்களை எதிர்த்ததும் 1000த்திற்கு அதிகமானவர்கள். உஹதிலும் அதுவே நடந்திருக்கிறது என்று சொன்னால் நமக்கு இருக்க வேண்டியது அல்லாஹ்வின் மீது உண்டான அந்த தவக்குல் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஆஷுரா நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது.
அல் குர்ஆனில் ஏராளமான இடங்களில் இறைத்தூதர் மூசா மற்றும் ஃபிரௌனுடைய நிகழ்வுகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு ஞாபகமூட்டிக் கொண்டே இருப்பார். அந்த கடல் பிளந்தது என்பது சாதாரணமாக பிளக்கு இல்லை. அது இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது வைத்திருந்த நம்பிக்கை. அதேதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்தது, அவருடைய தாயார் அவர்களை ஒரு பாக்ஸில் வைத்து, ஒரு கூடையில் வைத்து தண்ணீரில் தான் அனுப்பி வைத்தார்கள். தண்ணீரில் தான் அவர்கள் செல்கிறார்கள். வரலாறு தெரிந்தது தான் நமக்கு. அதே இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த தண்ணீரின் மூலமாகவே வெற்றியடைய செய்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். உங்களுக்கு எது ஒன்று சோதனையாக நீங்கள் கருதுகின்றீர்களோ, நீங்கள் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அதை கொண்டே உங்களுக்கு ஒரு வெற்றியை தந்து விடுவான் என்பதை இந்த நிகழ்வுகள் யாவும் நமக்கு சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது ஒரு செய்தி ஒன்று. இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய யஹ்யா உலூமுத்தீன் நூலில் நமக்கு பதிவு செய்கிறார்கள் இந்த செய்தியை. அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் ஆஷூரா உடைய நாளில் இரவெல்லாம் விழித்திருந்து வணக்க வழிபாடு செய்கிறாரோ, பகல் முழுவதும் அவர் நோன்பு வைக்கிறாரோ, அந்த நபருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா 60 ஆண்டுகள் வணக்கம் செய்த நற்பலன் முழுவதையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த நபருக்கு வழங்குகிறான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை யஹ்யா உலூமுத்தீனில் இமாம் ஹஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆஷூரா நாளன்று நோன்பு வைக்க வேண்டும் என்பது எல்லா சஹீஹான நூல்களில் நமக்கு உறுதியாக நமக்கு காணப்படக்கூடிய ஒரு செய்தி. அத்தோடு மட்டுமில்லாமல் ரமலான் கடமையாக்கப்படுவதற்கு முன்பதாக, ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பதாக ஆஷுராவுடைய நோன்புதான் கடமையாக்கப்பட்டிருந்தது என்பதும் நமக்கு வரலாறுகளில் சொல்லப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தி. ரமலான் எப்பொழுது கடமையாக்கப்பட்டு விட்டதோ அதற்கு பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுராவுடைய நோன்பை சுன்னத்தானதாக ஆக்கி வைத்து விட்டார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக அந்த ஆஷுராவுடைய நாளில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அறிவிப்பின்படி 9, 10 அல்லது 10, 11 இந்த நாட்களில் நாம் நோன்பு நோற்றுக் கொள்வதும் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை ஹயாத்தாக்கிய ஒரு நன்மை நமக்கு கிடைக்கும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்குண்டான பலனும் இவ்வளவு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மற்றும் ஒரு செய்தியை நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய நூலில் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சொல்லுகிறார்கள். இதை நன்கு பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நான் இந்த விஷயத்தை சுட்டி காட்டுகின்றேன்.
இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், வேறு பல மார்க்க அறிஞர்களும் இந்த செய்தியை எடுத்து காட்டுகிறார்கள். எவர் ஒருவர் ஒரு நாளைக்கு 10 முறை தொடர்ந்து ஓதிக்கொண்டே வர வேண்டும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை இரவு அன்று 100 முறை இந்த ஸலவாத்தை ஒருவர் ஓதினார் என்று சொன்னால், இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்லுகிறார்கள், இந்த ஸலவாத்தை தினமும் 10 முறை ஓதியதற்காகவும் வெள்ளிக்கிழமை இரவு அன்று 100 முறை ஓதியதற்காகவும் அவர் மரணத்திற்குள்ளாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலோ நேரிலோ கண்டுவிடுவார் என்கிறார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இறை விசுவாசியாக பிறந்துவிட்ட ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஒரு எண்ணம், ஒரு பேராவல் என்பது எப்படியாவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டுவிட வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த லட்சியம் அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதற்காக ஏராளமான ஸலவாத்துகளையும் ஒவ்வொரு வாரத்திலும் அத்தியாயம் சூரத்து முஸ்ஸம்மில், யா அய்யுஹல் முஸ்ஸம்மில் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தையும் அவர்கள் தொடர்ந்து ஓதக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் ஸலவாத்துகளையும் ஓதிக்கொண்டே வருகிறார்கள். ஏராளமான நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும், தாபியன்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம், தபஉ தாபியன்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் யாவரும் தம்முடைய நூலில் பணிவன்போடு பயபக்தியோடு குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதற்கு அடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பாருங்கள். இப்படி ஒருவர் இந்த ஸலவாத்தை தினமும் 10 முறையும் வாரத்தில் வெள்ளிக்கிழமை இரவு 100 முறையும் ஓதிவிட்டு அவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய கரத்தினால் அவருடைய உடலை தொட்டு மண்ணறையில் எடுத்து வைப்பார்கள் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சுட்டி காட்டுகிறார்கள். ஆக 2 பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கின்றது இந்த ஸலவாத்தை ஓதுவதால். மிக தெளிவாக அந்த ஸலவாத்து நமக்கு பதிவு செய்யப்படுகின்றது, பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதுனா முஹம்மதினின் நபியில் உம்மியில் ஹபீபில் ஆலில் கதிரில் அலீமில் ஜாஹி வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வசல்லிம். ஒரு உன்னதமான ஸலவாத்து, மிகச்சிறந்த ஒரு ஸலவாத்து, ஸலவாத்துல் ஆலியா என்பதாகவும் மார்க்க அறிஞர்கள் நமக்கு சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். இந்த ஸலவாத்து தேவைப்படக்கூடியவர்கள் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த உன்னதமான ஸலவாத்தை ஒரு நாளைக்கு 10 முறை வெள்ளிக்கிழமை இரவு வருகின்ற பொழுது, அதாவது விடிந்தால் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை மகரிபிலிருந்து அந்த ஃபஜ்ருக்குள்ளாக, வெள்ளிக்கிழமை ஃபஜ்ருக்குண்டான இந்த நேரத்தில் ஒரு 100 முறை நாம் ஓதிக்கொள்கின்ற பொழுது, இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உள்ளன்போடு ஓதுகின்ற பொழுது இதற்கு மிகச்சிறந்த பலனை ஒவ்வொரு தனி மனிதரும் அனுபவிப்பீர்கள். இதை அனுபவித்தவர்கள் உங்கள் கண் முன்னாலேயே இருக்கிறார்கள் என்கின்ற தகவலையும் உங்களுக்கு நான் சுட்டிக்காட்டுகின்றேன். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உன்னதமான பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அடுத்து இந்த ஆஷூரா தினத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த சிறப்புகளில் ஒன்று, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி நமக்கு நன்கு தெரியும். எந்த ஒரு ஹதீஸ் என்றாலும் உடனடியாக எடுத்துக்கொண்டு வருவது, ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்பார்கள். இருக்கிறது என்று சொன்னால் புகாரியில் இருக்கிறதா என்று கேட்பார்கள் அல்லவா? அந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வரலாற்றுகளில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அவர்கள் கண் பார்வை குறைவுள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாயார் ஆஷூரா தினத்தன்று ஆஷூரா தினத்தில் நடந்த பல நிகழ்வுகளை முன்வைத்து, என் இறைவா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ ஈடேற்றம் கொடுத்தாய், என்னுடைய மகனுக்கு கண் பார்வை கொடு என்பார்கள். என் இறைவா, இறை தூதர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கண் பார்வையை கொடுத்தாய், அதுபோல என்னுடைய மகனுக்கும் இந்த நாளின் பொருட்டினால் கண் பார்வையை திருப்பிக் கொடு என்பதாக ஒவ்வொரு நபிமார்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த நாளில் ஈடேற்றம் பெற்றதை முன்வைத்து அந்த துவாவை அந்த அம்மையார் கேட்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதுமாக ஹதீஸ்களில் பதிவு செய்யப்படுகின்றது, வரலாற்று தகவல்களில் பதிவு செய்யப்படுகின்றது. வானத்திற்கு கீழாக குர்ஆனுக்கு அடுத்தபடியாக மிகச்சிறந்த நூலாக புகாரி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த அம்மையாருடைய துஆ என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இந்த ஆஷுராவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய அமல்களில் மிக பிரதானமான அமல்கள், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அல்லாஹுவின் மீது நான் நம்பிக்கை, பொறுப்பு, தவக்குல் சாட்டிவிட வேண்டும் ஒன்று. இரண்டாவதாக, அந்த நாளில் வணக்க வழிபாடுகளை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் சலவாத்துக்களையும் திக்ருகளையும் நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். வணக்க வழிபாடுகள் என்று சொல்வது இரவு நேரங்களில் பிரார்த்தனைகளிலும் தொழுகைகளிலும் ஈடுபடுவதும், பகல் நேரங்களில் நோன்பு நோற்பதிலும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு ஹதீஸும் நமக்கு காண கிடைக்கின்றது. இந்த ஹதீஸ் பைஹக்கி, இப்னு ஹிப்பான், ஷுஅபுல் ஈமானில் 3795வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் தம்முடைய குடும்பத்தினருக்காக ஆஷூரா நாளன்று தாராளமாக செலவு செய்கிறாரோ, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆண்டு முழுவதும் அந்த மனிதனுக்கு தாராளமாக வழங்கிக் கொண்டே இருப்பான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த நாளில் நம்முடைய குடும்பத்தினருக்கும் நாம் தாராளமாக செலவழிக்க வேண்டும். நம்மால் இயன்ற அளவிற்கு நம்மை நாடி வரக்கூடியவர்களுக்கும் தாராளமாக நம்முடைய தான தர்மங்களை வழங்குகின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வருடம் முழுவதும் உண்டான பரக்கத்தை நமக்கு அதன் மூலமாக தந்துவிடுவான். கேட்ட நலவுகள் எப்படி கேட்ட நலவுகளின்படி நாம் செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.